நோக்கும் புவி மந்திரம் கொல் கொடியதுவாமே. நல்ல.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்று திருமந்திரம் இரண்டு முறை நம்மளை படிக்க வைக்கிறார் திருமூலர். அஹ் கிருத்திகா அம்மாவுடைய வாய்ஸ் இல்லாம அப்லோட் பண்ணடான்னு இருக்கு நம்ம தெரியல. மிக்க அஹ், வந்த மைய நண்பர்களை வணங்கி மகிழ்கின்றேன். அஹ், திருமந்திரம் நான்காம் தந்திரம் ஆறாவது அத்தியாயமாக வைரவி மந்திரத்தில் இன்று நாம் ஆயிரத்தி நூத்தி ஒன்பதாவது மந்திரம் சிந்திக்க இருக்கின்றோம். இதுல வந்து அவரு பொதுப்படையா சொல்றதா உணர்றேன் நான். வந்து அஞ்சேல் அப்படின்னு சொல்லுவாரு. எப்ப சொல்லுவாரு? அவளை நாம் திருவடிகளை அடையும் போது. எப்படி இருப்பாவ? சிவந்த ஒளியிலும் திகழ்கின்றாள், சீரிய சொற்களை சொல்பவள், அரிய தவம் செஞ்சாதான் அந்த பெண்ணை அடைய முடியும். அப்பேற்பட்டவளை, பிரணவ ஒளியை எழுப்புபவளை நாம் அவள் திருவடியை அடைய வேண்டும் அப்படின்னு நமக்கு ஒரு சஜஷன் சொல்ற மாதிரியும் அதே நேரத்துல டைரக்ஷன் கொடுக்கிற மாதிரியும் இந்த பாடல் அமைஞ்சதா நான் உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் ஆறாவது அத்தியாயம் வைரவி மந்திரம் பாடல் ஆயிரத்தி நூத்தி ஒன்பது என்று பார்க்க இருக்கின்றோம். பாடல் இருக்கின்றது.
அஞ்சொல் மொழியாள் அருந்தவ பெண் பிள்ளை செஞ்சொல் மடமொழி சீருடை சேயிழை தஞ்சமென்றெண்ணி தன் சேவடி போற்றுவார்க்கு இன்சொல் அளிக்கும் இறைவி என்றாரே.
அஞ்சொல் மொழியால் அருந்தவ பெண் பிள்ளை செஞ்சொல் மடமொழி சீருடை சேயிழை தஞ்சம் என்றெண்ணி தன் சேவடி போற்றுவார்க்கு இன்சொல் அளிக்கும் இறைவி என்றாரே. இதன் விளக்கமாக, எதற்கும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கின்றேன் என்று எமக்கு அபயமருளிய இறைவியானவள் செய்வதற்கு மிகவும் அரிதான தவங்களை செய்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்ற ஆரம்ப நிலையில் உணர்கின்ற குழந்தை போன்ற பெண் தெய்வமாவாள். அவள் சிறப்பான சொல்லை சொல்லும் மழலை பேச்சை உடையவள். மிகவும் அழகான உடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்தவள். அவளை தஞ்சம் என்று எண்ணி அவளது மேன்மையான திருவடிகளை போற்றி வணங்குபவர்களுக்கு பேரின்பத்தை வழங்கும் இனிமையான சொல்லை அளித்து அருள்வாள் என்று அவளை அறிந்தவர்கள் சொல்லுவார்கள். இதன் உட்கருத்தாக, செய்வதற்கு மிகவும் அரிதான தவங்களை செய்பவர்களுக்கு அவர்களை வழி நடத்துகின்ற இறைவியின் ஆரம்ப நிலையில் மென்மையான ஒளி கேட்கும். இந்த ஒளியானது தவம் செய்த சாதகர்களை அவள் அணியும் அழகிய ஆடை அணிகலன்களாக இருந்து காக்கின்றது. இந்த இறைவின் திருவடிகளை போற்றி வணங்குபவர்களுக்கு உச்ச நிலையில் அவர்களுக்கு பேரின்பத்தை அருளும் அவளின் ஒளி கேட்கும். இதை அறிந்து உணர்ந்தவர்கள் அதை தகுதியானவர்களுக்கு எடுத்துச் சொல்வார்கள். இது சரவணனையா தளத்திலிருந்து படிச்சது. இந்தியாமா வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி நூற்றி ஒன்பதாவது திருமந்திரம், நமசிவாய நன்மொழி மந்திரம். அஞ்சொல் மொழியாள் அருந்தவ பெண்பிள்ளை செஞ்சொல் மடமொழி சீருடை சேயிழை தஞ்சமென்று எண்ணி தன் சேவடி போற்றுவார்க்கு இன்சொல் அளிக்கும் இறைவி என்றாளே. அம்சொல் என்பதன் பொருள் அழகிய சொல், செஞ்சொல் சிறந்த சொல், இன்சொல் இனிய சொல். அழகிய நமசிவாய என்னும் இனிய சொல்லின் பொருள் ஆனவள், அரிய தவத்தை அருளுகின்ற அம்மை, உயர்ந்த சொல்லின் செல்வியானவள், அழகிய உடை அலங்காரமும் அணிமணி அலங்காரமும் கொண்டிருப்பவள். நீயே கதியென்று அவளை தேடி வந்து தஞ்சம் அடைபவர்க்கு, திருவடி தொழுது பணிபவர்க்கு அவர்கள் அச்சமும் கவலையும் போக இனிய மொழி கூறி இன்னருள் வழங்கும் இறைவி இவளேயாகும் என்று திருமூலர் தாம் உணர்ந்ததை மிக அருமையாக திருமந்திரத்தில் படைத்துள்ளார். இன்னொரு உரையாசிரியர், உயிரை உய்விக்கும் அழகிய நம சிவாய என்னும் குறுமொழியினை அருள்பவள் திருவருள் அம்மை. அவளே அதற்குரிய நா நெறியாம் நற்றவ பேற்றினை நல்குபவள். புகழ்மொழி தரும் பொற்பினள், சிறந்த மாறாத பண்புகளாம் அணி அருள்பவள். தன் திருவடியே புகழ் என்று கருதி போற்றும் புண்ணியர்க்கு என்றும் பேரின்பம் பயக்கும் இனிய சொல்லை அருளும் இறைவி அவளென்று நவின்றனர். அளிக்கும் இந்த சொல்லின் பொருள் அருளு, இறைவி பொருள் தலைவி, அளி என்றால் கருணை. இதற்கு சற்று இணையான பாடல் அபிராமி அந்தாதியில் இருபத்தி ஏழாவது பாடல்.
அழுக்கை நீக்கிய அருட்புனல். உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருட்புனலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. உடைத்தனை வஞ்ச பிறவியை, வஞ்சனையுடைய பிறவியை தகர்த்து விட்டாய் என்கிறார் அபிராமி பட்டர். இன்பம் போலிருந்து துன்பம் தருதல், நன்மை போலிருந்து தீமையை தருதல் போன்ற இயல்புகள் உடைமையால் பிறவி வஞ்ச பிறவி ஆயிற்று. கானல் நீர் அருகில் சென்று பார்த்தவுடன் பொய்யாதல் போல் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் முதலில் மெய்யாக தோன்றி பிறகு பொய்யென்று புலப்படுகிறது. ஒன்றில் இன்பத்தை காட்டி அதில் ஈடுபடச் செய்து பிறகு அதனாலேயே துன்பத்தை விளைவித்து விடுகிறது. இவ்வாறு நம்மை ஏமாற்றியும் மயங்கச் செய்தும் மாறுதல்களுக்கு உட்படுத்தியும் இயக்கிவிடுமாதலால் வஞ்ச பிறவி என்கிறார். இப்பிறவி சிறந்த ஞானிகளை கூட சில சமயங்களில் வஞ்சத்தில் வீழ்த்தி விடுகிறது என்பதை புராண இதிகாசங்கள் சான்றுகளுடன் விளக்கியுள்ளன. அந்த வஞ்ச பிறவியை, மாய பிறவியை இறைவனின் கருணை மட்டுமே நீக்க வல்லது. மாய பிறப்பறுக்கும் மன்னன் எனவும் அல்லல் பிறவி அறுப்பான் எனவும் மாணிக்க வாசகர் சிவபுராணத்துள் உரைக்கிறார். அந்த வஞ்ச பிறவியே கொடிய திமில திமிங்கிலங்கள் நிறைந்த கடல் என்று கொண்டால் அதன் கரையை உடைத்து தனது திருவடிகளில் சேர்த்து கொள்கிறாள் அம்பிகை. உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை, இதனுடைய பொருள் எனது உள்ளம் கசிந்து உருகும் அன்பினை தோற்றுவித்தாய். கடவுளை நினைந்து உருகும் பேரன்பே உகந்தது. அவ்வன்பு தோன்றுவதற்கும் இறைவிதான் காரணம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் உள்ளம் உருகும் அன்பையே வலியுறுத்தினார். அத்துடன் தன் வாழ்வில் அவ்வாறே உருகி அன்னையின் அருளை பெற்றார் என்பது உலகறிந்த உண்மை. கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி என்ற மணிவாசகரின் சிவபுராண அடிகள் இதனையே குறிப்பிடுகின்றன. நல்கி என்றதனால் இறைவனே அத்தகைய அன்பை அருளுகிறான் என்பது தெளிவாகிறது. மேலும் ஐயா என்றன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகு ஒப்ப ஐயாற்ற அரசே ஆசைப்பட்டேன் என்று ஆசைப்பத்தில் ஈசனிடம் வேண்டுகிறார். உள்ளம் உருகும் அன்பு வேண்டும், அதனை நீதான் தர இயலும் என்று முருகனிடம் முறையிடும் அருணகிரிநாதர் முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் என்று வினவுகிறார். பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை. இவ்வடியின் பொருள், நினது தாமரை திருவடி இணையை தலையில் சூடும் பணியை என்னிடம் ஒப்படைத்தாய்.
இப்பணியை இன்னார் செய்ய வேண்டும் என்று வரையறுத்து கொடுத்தலை அடைத்தல் அல்லது ஒப்படைத்தல் என்பர். எனது திருவடி தாமரையை சூடுதலே உமக்கு பணி என்று அம்பிகை அபிராமி பட்டருக்கு அப்பணியை அளித்து இருந்தாள். அதாவது மந்திர தந்திர யோக நெறிகளில் அம்பிகையை வழிபடும் பணியில் ஈடுபடுத்தி இருந்தாள். அதனை உணர்ந்த நிலையில் அடைத்தனை என்றார். நம்ம எந்த நோக்கத்திற்காக எந்த பணிக்காக இறைவன் படைத்திருக்கிறான், நாம் இப்பிறவியில் இவ்வுலகில் அவசியம் நிறைவேற்ற வேண்டிய பணிகள் என்ன என்பதை மகான்கள் அறிவர், அதனை செய செயலாற்றுவர். வேதாந்த சித்தாந்த ஆகம யோக சாத்திரங்களை தமிழில் அளித்திட இறைவன் திருமூலரை படைத்தான். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என திருமூலர் இறைவன் தனக்கிட்ட பணியை நன்கு உணர்ந்தார். தனது திருவடி தொண்டுக்காகவே இறைவன் தம்மை படைத்ததை உணர்ந்த அப்பரடிகள் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்றார். வாழ்வின் முற்பகுதியில் திசை மாறிய அருணகிரிநாதர் பின்னர் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று முருகனிடம் வேண்டினார். அவ்வாறே அபிராமி பட்டரும் அன்னையின் அடிசூடும் பணிக்காகவே தான் வந்திருப்பதாக அல்லது அம்பிகை அப்பணியை தன்னிடம் ஒப்படைத்திருப்பதாக உணர்ந்திருந்தார் என்பது தெளிவு. நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை இவ்வடியின் பொருள், எனது உள்ளத்து மாசுகள் அனைத்தையும் உனது அருளாகிய நீரால் போக்கி தூய்மையாக்கினாய் என்கிறார் அபிராமி பட்டர். புனல் என்றால் நீர். பகீரதனின் முன்னோர்கள் பெற்றிருந்த சாபத்தையும் பாவத்தையும் கங்கை என்ற புனல் நீக்கியது, அவர்களை நற்கதிக்கு உயர்த்தியது. ஆனால் கங்கை என்ற புனல் அருட்புனலாய் வராமல் ஆணவ புனலாய் அழிக்கும் புனலாய் ஆகாயத்திலிருந்து வந்தது. பின்னர் சடையில் அடங்கியது, பூமியில் புனலாய் பாய்ந்தது. தேடி வந்து நீராடுவோர் பாவங்களை மட்டும் கங்கை போக்குகிறது. அம்பிகையின் அருட்புனல் அடியவர் இருக்கும் இடத்தை நாடி வந்து தானே நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் துடைக்கிறது. கங்கை புனல் வெள்ளமாய் பெருகி அழிவையும் ஏற்படுத்துவது உண்டு. அம்பிகையின் அருட்புனல் ஆக்கத்தை மட்டுமே அளிப்பது. சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே இவ்வடியின் பொருள் அருமையானது. பேரழகியே இவ்வாறெல்லாம் செய்த நினது திருவருளின் திறத்தை என்னவென்று கூறுவேன் என வியக்கிறார் அபிராமி பட்டர். சிவசக்தி அருளை உணர்வோம், அனைவருக்கும் பகிர்வோம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றி நன்றி. மீண்டும் ஒரு முறை இன்றைய உங்கள் உரை கேட்கிறது மிக்க மகிழ்ச்சி. கிருத்திகாமா வாருங்க.
வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இது வந்து ஐயா சொன்ன மாதிரி எனக்கு வச்ச டெஸ்ட், அதெல்லாம் நீ உன் கடமையில இருந்து நீ எங்க தவறலாம் அப்படின்னு. உண்மையிலேயே இன்னைக்கு எந்திருக்கல, ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வந்ததுனால முத நாள் ராத்திரி எந்திருக்க முடியல. By the time I look at the watch time ஆயிடுச்சு. சரின்னு விட்டேன். அப்படியெல்லாம் அப்படி ஒரு நாள் ஆனது கிடையாது. நான் வந்து கலந்து கொள்ளாமல் போனதுக்கு காரணம் ஏதாவது வேலையா இருக்கும் அந்த மாதிரிதான் இருக்குமே தவிர ஒரு நாள் கூட தூங்கினேன்னு நான் விட்டது கிடையாது. ஆனா இன்னைக்கு அப்படி ஆச்சு. ஆனா அதையும் திரும்பி பண்ண வச்சாரு. அது that shows இது என்னுடைய என்ன சொல்றது கடமை அப்படின்னு எனக்கு தோணுது. இன்றைய பாடல் வந்து அஞ்சொல் மொழியாள் அருந்தவ பெண் பிள்ளை, செஞ்சொல் வடமொழி சீருடை சேயிழை தஞ்சம் என்றெண்ணி தன் சேவடி போற்றுவார்க்கு இன்சொல் அளிக்கும் இறைவி என்றாரே அப்படின்னு. சோ இந்த இடத்துல நிறைய இடத்துல வந்து சொல் பத்தி பேசுறாங்க. ஒண்ணு வந்து அஞ்சொல் மொழியாள், அவளுடைய மொழியே அம் சொல்லக்கூடியது. அஞ்சொல் அப்படிங்கிறது வந்து அபயம். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அஞ்சல் அடக்கி வைத்து அஞ்சல் என்றாலே அஞ்சேல் அப்படின்னு அவர் சொல்றான். அப்போ அத்தகைய மனதிற்கு இனிமை அளிக்கக்கூடிய சொல்லை உடையவள் அவள். அவள் அவளுக்குள்ள அது இருக்கு. சோ அதுதான் அந்த இடத்துல அவளை வந்து உருவகப்படுத்துறாரு. என்னன்னு உருவகப்படுத்துறாரு? அஞ்சொல் மொழியாள் அப்படின்றாரு. அடுத்த வார்த்தையில என்ன சொல்றாரு? அவளை அருந்தவ பெண் பிள்ளை அப்படின்ட்டாரு. ஆஹ் அது அப்புறம் வரலாம். செஞ்சொல் மடமொழி சீருடை சேயிழை அப்படின்றாரு. சோ இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ஜாகிரதையா பார்க்கணும். செஞ்சொல் மடமொழி சீருடை சேயிழை என்ன இதுல வந்து நிறைய பேர் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச எல்லா உரையாசிரியர்களுமே ஆஹ் இந்த சீருடை அப்படிங்கிறத வந்து தனியா ஆஹ் ஒரு உரையா சொல்லியிருப்பாங்க. அது தனியான ஒரு வார்த்தையா, ஆஹ் சிறப்புடைய ஆஹ் உடையை அணிந்தவள், இல்லைன்னா அவள் உடை வந்து செவ்வொளியாக இருந்தது அப்படின்னு அப்படி சொல்றாங்க. ஆனா எனக்கு என்னமோ இந்த வரியை வந்து சேர்த்து பார்க்கணும்னு தோணுது. செஞ்சொல் மடமொழி சீருடை சேயிழை. அப்போ அந்த சேயிழை எப்படி இருக்கா அப்படின்னா செம்மையாக சொல்லை உடைய மடமொழி அப்படின்னா சொல்லக்கூடியவள். அப்ப இந்த இடத்துல அவளுடைய தன்மை வந்து அஞ்சல், அவள் தன்மை மொழியாக இருப்பதினால் ஒருத்தர் நல்லா பேசுறாங்க அப்படிங்கிறது ஒரு அடையாளம் இல்லைங்களா? இப்போ விந்தியாமா ரொம்ப நல்லா பேசுவாங்க அப்படிங்கிறது ஒரு அடையாளம், அவர்களுடைய தன்மை அது. அதை வந்து நம்ம சொல்றோம் அஞ்சொல் மொழியாள் அப்படின்னா விந்தியாமா ரொம்ப நல்லா பேசுவாங்க அப்படின்னு சொல்றோம். அருந்தவ பெண் பிள்ளை, அதை அப்படி தள்ளி வைப்போம், அதுக்கப்புறம் வருவோம்.
அப்புறம் என்ன சொல்றாங்க? செஞ்சொல் மடமொழி சீருடை சேயிழை அப்படின்றாங்க. அப்ப இந்த இடத்துல சேயிழைக்கு உண்டான ஒரு அணியா இதை எடுத்துக்கலாம். செஞ்சொல் மடமொழி சீருடை அப்படின்னா விந்தியாமா ரொம்ப நல்லா பேசுவாங்க, அவங்க நமக்காக இன்னைக்கு பேசுறாங்க. செஞ்சொல் மடமொழி, அந்த மொழி எங்கனம் இருக்கிறதுன்னா செஞ்சொல்லாக செம்மையான மொழியாக இருக்கிறது. அவ மடமொழி, அவள் அவள் அதை உரைக்கிறாள். அதுதான் அந்த உரைக்கக்கூடியது எப்படி இருக்கு? சீருடை, சீரோடு இருப்பதாக. இந்த இடத்துல உடை அப்படின்னு நம்ம வந்து உடையா பார்க்கணும்னு அவசியம் இல்ல, சீருடையாக அந்த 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 சீரோடு இருக்கிறது. அதனாலதான் அவள் சேயிழையாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ விந்தியம்மா நல்லா பேசுவாங்க, இன்னைக்கு நமக்காக பேசுறாங்க. அப்படி பேசும்போது எப்படி இருக்கு அந்த மொழி அப்படின்னாக்க மிகவும் செம்மையான மொழியாக சீரோடும் சிறப்போடும் இருக்கிறது. அத்தகைய மொழியை அவள் நமக்காக செய்கிறாள் அப்படின்னு அந்த இடத்துல முதல் வரியில அவளுடைய தன்மையை சொல்றாங்க. இரண்டாவது வரியில அவள் நமக்காக செய்யக்கூடியதை சொல்றாங்க. அடுத்த வார்த்தை தஞ்சம் என்று அண்ணி தன் சேவடி போற்றுவோர்க்கு இன்சொல் அளிக்கும் இறைவி என்றாரே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இந்த இவள் சேயிழையாக எப்பொழுது நமக்குள் தோன்றுவாள் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ இந்த சேயிழை அப்படிங்கிறத ஒரு இன்னும் ஒரு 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 தன்மை இருக்கு. என்ன சொல்றாங்க? அண்மை சுட்டு சேய்மை சுட்டுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்ப இந்த சேயிழை அப்படின்னா இதை வந்து நம்ம இன்னும் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது ஒரு பெண்ணை குறிக்கக்கூடிய வார்த்தை தான், அழகியை குறிக்கக்கூடிய வார்த்தை தான். ஆனா அதையும் சேயிழை அப்படின்றாங்க அப்படின்னா அவ அங்க இருக்கா, நான் இங்க இருக்கேன், அவ எங்க இருக்கா, அங்க இருக்கா அப்படின்ற ஒரு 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 சொல்லை சொல்வதற்கு நம்ம வந்து அஹ் இந்த இடத்த வச்சுக்கலாம். எதற்காக அவள் வந்து அங்க இருக்கா அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அதுக்குதான் அந்த முதல் வரியில இருக்கக்கூடிய அந்த அருந்தவ பெண் பிள்ளைய நம்ம எடுத்துக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா ஒரு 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 இடத்துல நூறு பேர் இருந்தோம்னா நூறு பேரும் மிகப்பெரிய பெருமை உடையவர்களாக அரும்பெரும் செயலை செய்வர்களா இருக்க மாட்டாங்க. அந்த அதுல யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, இல்ல பத்து பேர் இருப்பாங்க. காலங்களை பொறுத்தது கலிகாலம், அதனால நான் ஒண்ணுன்னு சொல்றேன். இதே திரேதாயுகமோ கிரேதாயுகமோ இருந்தா கூட நம்ம சொல்லலாம் நம்ம. அப்போ இவள் யாராக இருக்கிறாள்? அருந்தவ பெண் பிள்ளையாக இருக்கிறாள். அதனாலதான் அவள் சேயிழை அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய பெண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப ஏதோ நான் இல்ல பக்கத்துல உட்காந்து சொல்றவ இல்ல, அங்க இருக்கா, அங்க இருந்து சொல்றா. அப்ப நமக்கு வந்து அந்த ஒரு வியப்பு, ஒரு ஒரு கேட்கக்கூடிய ஒரு தன்மை நமக்குள்ள இன்னும் வரும். ஆஹ் அவங்க ரொம்ப பெரியவங்க. நம்ம இது நம்ம பேசும்போது வேற மாதிரி பேசுவோம். ஆஹ் ஒரு நான் வளர்ந்து வரக்கூடிய காலத்துல இளம்பிறை மணிமாறன் மிகப்பெரிய பேச்சாளர். எனக்கு வந்து அவங்களை அவ்வளவு பிடிக்கும். சரஸ்வதி ராமநாதன் அவ்வளவு பெரிய பேச்சாளர், அவ்வளவு அழகா பேசுவாங்க. கிருபானந்த வாரியார் அவ்வளவு பெரிய பேச்சாளர், ஆஹ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆஹ் கீரனையா அவ்வளவு பெரிய பேச்சாளர். அப்ப அவங்க எல்லாம் ஒரு ஒரு டிஸ்டன்ஸ்ல நம்ம அன்னார்ந்து பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க அவங்க எல்லாம். அப்ப அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த மாதிரி இவங்க சொல்றாங்க, சேயிழை அங்கே இருக்கிறாள், அவள் எத்தகைய தன்மையோடு இருக்கிறாள், அஞ்சொல் மொழியாளாக இருக்கிறாள். அவள் சொல்லக்கூடிய வார்த்தை எங்கனமாக இருக்கிறது, செஞ்சொல் மடமொழி சீருடை செய்யினை அப்படியாக இருக்கிறாள். அவளை எப்படி நாம் அடைவது? ஐயோ அங்க இருக்காளா, அவ அவ்வளவு பெரியவளா, இவ்வளவு சூட்சுமமாக பேசக்கூடியவளா, அப்ப என்ன எனக்கு கிடைக்காதா அப்படின்னு அப்படிலாம் இல்ல. தஞ்சம் என்ற எண்ணி தன் சேவடி போற்றுவார்க்க. அவ தவம் பண்ணி இறைவனை பற்றி கொண்டாள். ஆனா உனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை, நீ தவம் எல்லாம் பண்ணணும்ன்ற தேவையே இல்லை. என்ன பண்ணா போதும், அவளுடைய திருவடியை சென்று தொழுதால் போதும். தஞ்சம் என்று எண்ணி தன் சேவடி போற்றுவோர்க்கு, அவ்வளவுதான். அவ கஷ்டப்பட்டு தவம் பண்ணி பெருமானை பிடிச்சுட்டா. ஆனா நம்ம என்ன பண்ணா போதும், அந்த கரண்ட்டை தொடணும்னா இந்த காலை லேச தொட்டா போதும், அவ அவ அங்கிருந்து அந்த கரண்ட்டை எடுத்து நமக்குள்ள கொடுத்துருவா. அதுதான் சொல்றாரு, இன்சொல் அளிக்கும் இறைவி என்றாரே. அப்ப என்ன சொல்லுவா, அவள் இன்சொல் அளிக்கக்கூடியவளாக இருக்கிறாள் அப்படின்னு. இப்ப இந்த இன்சொல் என்னது அப்படின்னா, நம்ம இதை வேற எத்தனை விதமாகவும் பார்க்கலாம். ஆஹ் இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் யோகபூர்வமா பார்க்கணும்னா, நாதம். அந்த இன்சொல் என்னது? நாதம். எந்த ஒரு சொல்லில் நம் உள்ளம் அமிழ்ந்து அமைதியாக இருக்கிறதோ அப்ப அதற்கு சொல் இருக்கா? நாதம்னா நீங்க ஒளின்னு சொன்னீங்க, நாதம்னா ஓசையற்ற ஓசைன்னு சொன்னீங்க அப்படின்னா எது ஓசையற்ற ஓசை, எது ஒளி, எது ஒளியை தோற்றுவிக்க கூடியது, எது எங்கும் நம்மை சூழ்ந்திருப்பது? பிரணவம். அந்த பிரணவத்தை நம்முள் அளிக்கக்கூடியவளாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால்தான் இந்த முதல் ஆஹ் நம்ம ஆஹ் ஆஹ் வரதராஜன் ஐயா வந்து இந்த பாடலுக்கு உரை எப்படி ஆரம்பிச்சிருப்பாரு அப்படின்னா, அம் சொல் மொழியாள் அப்படின்னு அம் என்கின்ற சந்திரகலையில் விளங்கும் பிரணவ துனியை உணர்த்துபவள் அப்படின்னு அவர் ஆரம்பிச்சிருப்பாரு. ஆனா நம்ம வந்து உரை ஆசிரியர்களை வந்து கைப்பற்றி நடந்தால் போதும், அதற்கு மேல தேவி நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாளோ அதை சொல்லும் போது கிட்டத்தட்ட அதனுடைய ஒரு ஒரு லோக்கல் வெர்ஷன் நமக்கு புரியும். லோக்கல் வெர்ஷன்னா நமக்கு புரிஞ்ச மொழி. இப்ப இந்த அம் சொல் என்னும் பிரணவத்துல இருந்தானா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை அதை எங் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா இப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். சோ அந்த மாதிரி இவள் பிரணவத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவளாக இருக்கிறாள். அப்போ இன்சொல் அளிக்கும் அப்படின்னா அந்த இன்சொல் என்பது என்ன? நாதம். நாதம் என்பது பிரணவமாக நம்முள்ளே ஊற்றெடுக்கக்கூடியது, அதை அளிக்கக்கூடிய இறைவியாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ஒரு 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 லலிதா சஹஸ்ரநாமத்துல ஒரு நாமம் உண்டு, ரொம்ப அழகா இருக்கும். உம் கலாலாபாயை நமக அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன கலாலாபா அப்படின்னா, ஆஹ் இதை நம்ம இன்னொரு கோணத்துல பார்க்கலாம். இந்த இன்சொல் அளிக்கும் அப்படின்றாங்கல்ல, இந்த இந்த மொத்த லலிதா சகஸ்ரநாமமும் இத பத்தி தான் அப்படின்னு எனக்கு தோணும். என்ன அப்படின்னா, ஆஹ் யாரால் சொல்லப்பட்டது லலிதா சகஸ்ரநாமம்? வாக்தேவியரால் சொல்லப்பட்டது. அந்த வாக்தேவியர் யாரு? அன்னையினுடைய ஒரு அங்கம். அவர்கள்தான் தன் தன்னுடைய அங்கத்திலிருந்து உருவாக்கப்பட்டவர்கள் தான் வாக்தேவியர். அந்த வாக்தேவியர் சொன்ன மந்திரங்கள் தான் இந்த லலிதா சகஸ்ரநாமம். அதனாலதான் அதுக்கு அவ்வளோ பெரிய வீரியம், அவ்வளோ பெரிய விஸ்தாரம், அவ்வளோ பெரிய அதிர்வு இருக்கு. அப்போ அவள் யார்? அப்போ அப்போ வாக்தேவியர் யாரு? அவள் தான். அப்போ அவளுடைய வாயிலிருந்து வந்த அனைத்துமே என்னதுதான் அப்படின்னா கலைகள் தான். அதாவது அதனாலதான் கலா லாபாயை அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவள் சொல்லக்கூடிய அனைத்தும் கலை. அவள் அன்சொல் சொன்னினாலும் சரி, இல்லை மடமொழி மிழ மிழற்றினாலும் சரி, அவள் சேயிழையாக இருந்தாலும் சரி, அவ முத்து உதிர்ந்தா போதும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த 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 சிறு அசைவு, அந்த ஒலி வந்தாலே அது என்னதுதான் அப்படின்னா எல்லாமே கலை. கலைங்கிறது என்ன? மனிதனை உச்ச நிலைக்கு கொண்டு செல்வது. அதனாலதான் அதை கலை அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னாக்க என்ன சொல்லலாம் அப்படின்னாக்க, ஆஹ் அவள் அவளால் சொல்லப்படுகின்ற அனைத்தும் அப்படின்னு ஒரு ஒரு பொருளை எடுத்துக்கலாம். எல்லாமே கலையாக நிறைந்திருக்கக்கூடியது, இன்சொல்லாக இருக்கக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப எது இன்சொல்? யாரெல்லாம் அவளுடைய காலடியை பற்றி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் பேசுவது அனைத்தும் இன்சொல். அப்ப அந்த இன்சொல் எங்கு கிடைக்கும்? சத்சங்கத்தில் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம இந்த பாடலை வந்து இன்னும் அப்படியே உள்ள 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 போய் போய் பிரிச்சு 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 ஒரு ஒரு பொருளா நம்ம பார்க்கும் பொழுது இந்த இந்த அம் சொல்லாகட்டும், இல்லைன்னா செஞ்சொல்லாகட்டும், இல்லைன்னா இன் சொல்லாகட்டும், நமக்கு வந்து பல்வேறு விதமான சாத்தியக்கூறுகளை வந்து நம்ம முன்னாடி வச்சு அவளுடைய ஆஹ் அத்தனை வியாபகங்களையும் நமக்கு சொல்வதாக இருக்கிறது. அதனாலதான் சே இழை அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா அப்படியே உயரமா நம்ம கண்ணு முன்னாடி விஸ்வரூபமா எடுத்து நிக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனா அந்த விஸ்வரூபத்துல நம்மளையும் நம்ம பார்க்கலாம். நம்மளும் அந்த விஸ்வரூபத்துல ஒரு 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 ஏதோ ஒரு மூலையில ஆஹ் பார்க்கலாம். நீங்க அந்த அர்ஜுனனோட ஆஹ் விஸ்வரூப தரிசனம் பார்க்கும்போது ஆஹ் அதுல அவனும் பார்ப்பான், அவனையும் பார்ப்பான். அதுல கிருஷ்ணருடைய பல்வேறு கோணங்கள், அத்தனை மனிதர்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அர்ஜுனனுக்கு காமி விஸ்வரூப தரிசனம் காட்டி கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணரும் அர்ஜுனனும் கூட அந்த போர்க்களமும் கூட அந்த விஸ்வரூப தரிசனத்துல தெரிஞ்சதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி அவள் காட்டக்கூடிய அந்த விஸ்வரூப தரிசனத்துல நம்மையும் நம்மால் காண முடியும் அப்படிங்கிறதுதான் இந்த பாடலோட பொருளா நான் பார்க்கிறேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை உங்களோடு பகிர கிடைத்த இந்த நேரத்திற்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.
நன்றிங்கம்மா. நன்றி கிருத்திகா அம்மா. இனிய மாலை பொழுதுல எல்லாம் நல்லதுக்கே அப்படிங்கிற மாதிரி மீண்டும் இந்த பாடலுக்கான விளக்கத்தை வித்யா அம்மா மூலமாக உங்க மூலமாக திருப்தி. வேறு யாரும் ஐயா ப்ளூஸ் ஐயா ராயா இரா ஐயா தங்கள் கருத்துக்கள் கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா மேல பகிர்ந்து கொள்ளலாம்.
சத்யநாராயணையா வந்திருக்காரு.
சத்யா லிசனிங் மோடில் போட்டிருக்கிறாங்கம்மா,
ஓ, லிசனிங்கா? ஓகே.
அதனால.
பௌரமணிமா வாங்க. நீங்க இப்ப உங்க ஸ்கிரீன் பாருங்க, அந்த கீழே ஷேர்னு ஒண்ணு இருக்கா? நீங்க இந்த ஷேர் கிளிக் பண்ணீங்கன்னா காப்பி லிங்க்னு ஒண்ணு இருக்கும். அதை எடுத்துட்டு நீங்க அவங்களோட வாட்ஸ்அப்ல யாரு யாராவது உள்ள வர விருப்பப்படுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் கொடுத்துட்டு அவங்க நம்ம குரூப்புக்குள்ள வந்துடலாம். ஆஹ் பௌர்ணமணி அம்மா இன்னைக்கு போன் பண்ணியிருந்தாங்க, கேட்டாங்க அவர்களுடைய நண்பர்கள் வர விருப்பப்படுறாங்க, எப்படி அந்த லிங்க் ஷேர் பண்றதுன்னு கேட்டாங்க. ஆஹ் அதை லைவா அவங்களுக்கு சொன்னேன், அவ்வளவுதான்.
நன்றி. நிறைவு செய்து கொள்ளலாமா ஐயா?
நிறைவு செஞ்சிருங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி. திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மையன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி நான்கு ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.